இந்த 3 நாட்களில் 5 மணி நேரம் தான் தூங்கி இருக்கிறார்.
இவ்வளவு குரூஷியலான ஒரு மசோதா என்டிஏவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய தலைவரான அன்புமணி ஓட்டு போடுறதுக்கு வரல அப்படின்னா இது கொடுக்கிற சமிக்கை என்ன?
ஸ்மிருதி இரானி மீண்டும் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய சீரியலில் நடிக்க தொடங்கி விட்டார். காங்கிரஸ் சிரிக்காதீங்க சீனிவாசன், நீங்க
சார் சொல்லுங்க சார், டமால் ஆயிடுச்சுன்னா என்ன சார் அர்த்தம்?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. வரலாற்று சிறப்புமிக்க வக்பு மசோதா நாடாளுமன்றத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டு விட்டது. வாக்கு வங்கி அரசியலுக்காக அதை முறியடிக்க நினைத்த எதிர்க்கட்சிகள் தோற்று போயுள்ளன. மக்களவையில் ஏப்ரல் 2ஆம் தேதி பகல் 12 மணிக்கு தாக்கலான வக்பு சட்ட திருத்த மசோதா ஏப்ரல் 3ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு நிறைவேற்றப்பட்டது.
जो सदस्य इसके पक्ष में हाँ कहें, जो सदस्य विरोध में ना कहें, मेरे विचार में निर्णय हाँ वालों के पक्ष में हुआ, हाँ वालों के पक्ष में हुआ, सामाजिक संकल्प स्वीकृत हुआ।
மசோதாவுக்கு ஆதரவாக 288 வாக்குகளும் எதிராக 232 வாக்குகளும் கிடைத்தன.
मत विभाजन का परिणाम इस प्रकार है। पक्ष में 288, विपक्ष में 232। प्रस्ताव स्वीकृत हुआ और विधेयक यथा संशोधित पारित हुआ।
மாநிலங்களவையில் ஏப்ரல் 3ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு தாக்கலான வக்பு சட்ட திருத்த மசோதா 15 மணி நேர விவாதத்துக்கு பிறகு ஏப்ரல் 4ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு நிறைவேற்றப்பட்டது. மசோதாவுக்கு ஆதரவாக 128 எம்பிக்களும் எதிராக 95 எம்பிக்களும் வாக்களித்தனர்.
Ayes 128. Noes 95. Abstention 0. The bill is passed.
ராஜ்யசபாவில் என்டிஏவின் பலமே 123 தான். ஆனால் 128 வாக்குகள் மசோதாவுக்கு ஆதரவாக கிடைத்தன. அப்படியெனில் எதிர்க்கட்சிகள் தரப்பிலிருந்து 5 எம்பிக்கள் வாக்களித்துள்ளனர். கடைசி நிமிஷத்தில் பிஜு ஜனதாதளம் தனது கொறடா உத்தரவை திரும்ப பெற்று மனசாட்சிப்படி வாக்களிக்குமாறு தன்னுடைய 7 எம்பிக்களுக்கு உத்தரவிட்டது. அதனால் 5 எம்பிக்களின் வாக்குகள் கூடுதலாக கிடைத்தன. வக்பு மசோதா நிறைவேற்றப்பட்டதை திருப்பு முனையான தருணம் என்று வர்ணித்திருக்கிறார் பிரதமர். வக்பு மசோதாவை நிறைவேற்றி மோடி சாதனை படைத்தது எப்படி? அமித்ஷா செய்த சாணக்கியம் என்ன? இவையெல்லாம் குறித்து உரையாட மும்பையிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம்.
சார், வரலாற்று சிறப்பு மிக்க வக்பு சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட 370 அந்த அந்த ஆர்டிகிளை அப்ரகேட் பண்ணது எவ்வளவு பெரிய சாதனையோ அதற்கு இணையான சாதனை இது. சார், இந்த மசோதா எப்படி நிறைவேற்றப்பட்டது சார்?
அமித்ஷாவினுடைய அணுகுமுறை.
அது என்னென்ன பண்ணாங்க? ராஜதந்திர வேலைகளை செய்தது அமித்ஷா அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அவர் அப்படி என்ன செய்தார்? எப்படி இதை சாதித்தார்?
சீனிவாசன் தங்களுக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அமித்ஷாவினுடைய சாதனை, அமித்ஷாவினுடைய அணுகுமுறை, அமித்ஷா செய்த மாபெரும் சர்வீஸ் டு the nation என்று சொல்லலாம். ஆனால் அமித்ஷா அவர்கள் தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி இந்த 3 நாட்களில் 5 மணி நேரம் தான் தூங்கி இருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அயல் நாட்டு பயணத்தின் நடுவே தனக்கு ஒரு உறுதிமொழியை கொடுத்த பிறகு நரேந்திர மோடியினுடைய சாதனை என்றால் அது அமித்ஷாவினுடைய உறுதுணையானதான் சாதனை. இதற்கு பின்னணியில் இருப்பது சீனிவாசன், சென்ற வருடம் ஆகஸ்ட் மாதம் பிரதமர் நரேந்திர மோடியும் கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று சொல்லக்கூடிய சிசிஎஸ் மீட்டிங்கில் இருந்தபொழுது அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் நிர்மலா சீதாராமனும் டாக்டர் ஜெய்சங்கரும் பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒரு முடிவுக்கு வந்தார்கள். ஏன் வக்ஃப் போர்டை 2025 பாஸ் பண்ணி விட்டுட்டு எப்படி ஆர்டிகல் 370 2019 செய்தார்களோ அதே மாதிரி செய்யலாமா என்ற யோசனையின் பெயரில் அன்று ஆரம்பித்தது, நேற்று முடிந்தது சீனிவாசன், ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி. இந்த மாபெரும் சாதனை அமித்ஷா 3 முக்கிய நபர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார். ஒன்று சந்திரபாபு நாயுடு, அடுத்தது நிதிஷ்குமார். இதன் நடுவே அவர் குறைந்தது 15 அல்லது 20 முறை தன்னுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சீனியர் பர்சனல் அசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய உதவியாளர்கள் மூவரை நம்பிக்கையாக வைத்துக் கொண்டு அவர்கள் மூலமாக செயல்பட்டார் அமித்ஷா. அமித்ஷா அவர்கள் தனக்கு வேண்டப்பட்ட சில முக்கிய எம்பிக்களை வைத்துக் கொண்டு செப்டம்பர் மாதத்தில் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி கூட்டத்தில் ஜெகதம்பிகா பால் அவர்களை தலைவராக வேண்டும் என்று சொல்லி, பாஜகவினுடைய அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பல நடைபயணங்களை செய்தார் நரேந்திர மோடிக்கு ஆதரவாக அமித்ஷா. சிகரமாக ராஜ்யசபாவில் மணிப்பூரையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மணிப்பூருடைய பிரசிடென்ட் ரூலையும் சேர்த்து விட்டாங்க. அதுவும் அனதர் ராஜதந்திரம் வேறு. இல்லை என்றால் மல்லிகார்ஜுன் கார்கே ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் மிக சிறப்பாக பாராட்டு தெரிவித்தார் நரேந்திர மோடி அரசாங்கத்திற்கும் அமித்ஷாவிற்கும் அவைத்தலைவரான ஜெகதீப் தங்கர் அவர்களுக்கும். காரணம், விவாதம் மிக அழகாக போய்கொண்டிருக்கிறது. டோக்கா டோக்கி என்றால் எதிர்வாதம் பிரதிவாதம் என்று சொல்வார்கள் தமிழில். குறுக்கீடுகள் இருந்தாலும் டோக்கா டோக்கி என்று சொல்வார்கள் தமாஷாக. சில சிரிப்பு அலைகள் ஒடுகிற இந்த மசோதாவை தீர்மானமாக கொண்டு வந்து, அதாவது ரெசல்யூஷன் பாஸ் பண்ண வச்சது இரண்டு அவைத் தலைவர்களுக்கும் நரேந்திர மோடி நன்றி தெரிவித்தார் பாங்காக்கில் இருந்து. இதையும் தவிர நரேந்திர மோடிக்கு உறுதுணையாக இருந்து அடிக்கடி இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தது அமித்ஷா. ஒரு முறை சந்திரபாபு நாயுடு டெல்லி வந்திருந்த பொழுது இது மாதிரியான திருத்தங்கள் வேண்டும் என்று தன்னுடைய கட்சியின் சார்பாக ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் எம்பி மூலமாக சமர்ப்பித்த போது அதை ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஏற்றுக்கொண்டது. அதே மாதிரி நிதிஷ்குமார்
சார், இல்ல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒடிஷால பிஜேபிக்கு எதிராக இருக்கிற எதிர்கட்சியே பிஜு ஜனதாதள். ஆனா ராஜ்யசபால வாக்கெடுப்பு நடத்துறப்போ கடைசி நிமிஷத்துல திடீர்னு அந்த கட்சி தன்னுடைய முன்பு பிறப்பித்த கொறடா உத்தரவை திரும்ப பெறுகிறது. திரும்ப பெற்று தன்னுடைய 7 எம்பிக்களை பார்த்து நீங்க உங்களுடைய மனசாட்சிப்படி எப்படி வேணாலும் வாக்களியுங்கள் அப்படின்னு அனுமதிக்கிறது. கிட்டத்தட்ட அந்த 7 பேர்ல 5 பேரு இந்த வக்பு மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்.
ஒடிஷால எதிர்த்து பிஜேபி எதிர்த்து களமாடக்கூடிய பிஜு ஜனதாதளம் கடைசி நிமிஷத்துல இந்த மனமாற்றத்துக்கு எப்படி வந்தது?
அமித்ஷாவுடைய அணுகுமுறை அதைத்தான் சொல்றேன்.
ஏன் வந்தது? அதுல அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
லாபமோ நஷ்டமோ லோக்சபாவில் எதிர்த்து ஓட்டு போட்டவர்கள் ராஜ்யசபாவில் சாதகமாக ஓட்டு போட்டிருக்கிறார்கள். அந்த
அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
2-3 மணி நேரங்களில் அமித்ஷாவுடைய பயம் என்ன என்று கேட்டால், ராஜ்யசபாவில் இது தோற்கடிக்கப்படக்கூடாது என்பதுதான். ஒருவேளை தோற்றுவிட்டால் அவருடைய அணுகுமுறையில் ஒரு பாதகம் ஏற்படுமோ என்ற ஒரு சந்தேகம் கூட அமித்ஷா மனதில் எழுந்ததாக எனக்கு சில தனிப்பட்ட முறையில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன அமித்ஷா அலுவலகத்தில் இருந்து.
ஆக்சுவலா சார், இல்ல அப்படி அமித்ஷா நினைத்திருந்தால் அதுல தவறு இல்லை. என்னன்னா, ராஜ்யசபால அந்த மசோதா நிறைவேறுவதற்கு 119 வாக்குகள் தேவை. என்டிஏ இருக்கிறதே 123 தான், கூடுதலா 4 தான். இப்ப தற்செயலா இந்த 4ல எங்கேயாவது இப்படி அப்படி குழம்பி போச்சுன்னா தோற்கடிக்கப்பட்டும் விடலாம், அதுக்கான சாத்தியமும் உண்டு.
அந்த அந்த பயமும் இருந்தது.
அப்போ அதுக்கு பேக்கப் ஒண்ணு அமித்ஷா ரெடி பண்ணி இருக்கிறாரு தெரிகிறது.
அமித்ஷா ரெடி பண்ணிக்கிற. அதையும் தவிர சில பேர் அவைக்கு வரவே இல்லை. டெல்லியில் இருந்தும் கூட டெல்லியில் இல்லாமல் கூட நான் கேள்விப்படுகிற மட்டும் ஊர்ஜிதப்படுத்தப்படாத செய்திகள், ஏன் அன்புமணி ராமதாஸ் வரவில்லை, ஏன் இளையராஜா வரவில்லை? அந்த டோட்டல் நம்பர்ல குறைஞ்சதுன்னா மெஜாரிட்டி அப்படி வந்துடும். புரியுது உங்களுக்கு?
ஆனா சார் ஒரு சின்ன விஷயம் சார், இளையராஜா ஒரு நாமினேட்டட் எம்பிக்கு ஓட்டு போடுகிற உரிமை உண்டா?
ஓட்டு உண்டு, ஓட்டு உண்டு, உண்டு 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 ஓட்டு உண்டு.
ஓ
ஏன் அப்படி பார்க்க போனீங்கன்னா மகேஷ் ஜெத்மலானி ஓட்டு போட்டிருக்காரு. ஆக மொத்தம் அவர்கள் எல்லாம் ஓட்டு போட்டிருக்கிறார்களே. இதெல்லாம் வைத்து பார்த்தால் சீனிவாசன் ஒன்றே ஒன்று புரிகிறது, தன்னுடைய இருக்கக்கூடிய இடத்தை அமித்ஷா பல கோணங்களில் அவர் பார்க்கிறார் ஒவ்வொரு விஷயத்தையும் என்பதுதான்
ஓ சரி, அப்படின்னா நாம இன்னொரு கோணத்துல பார்ப்போம். இவ்வளவு குரூஷியலான ஒரு மசோதா என்டிஏவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முக்கிய தலைவரான அன்புமணி ஓட்டு போடுறதுக்கு வரல அப்படின்னா இது கொடுக்கிற சமிக்கை என்ன?
தமிழக அரசியலில் மாற்றங்கள் வந்தால் அதில் அன்புமணி ராமதாசனுடைய பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி போகும் எப்படி போகாது என்பதுதான் அணுகுமுறை சீனிவாசன்.
எஸ், ரொம்ப
திமுகவுடன் போகிறார்களா, பாஜகவுடன் போகிறார்களா? தமிழக சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிகள் இந்த மசோதாவிற்கு ஆதரித்து ஓட்டு போட்டால் மு க ஸ்டாலின் மசோதாவிற்கு, இங்கு அவர் எதிர்த்து ஓட்டு போட்டால் நன்றாக இருக்காது என்று அவர் அப்சைன் பண்ணிட்டார். அதுவும் பாஜகவிற்கு லாபமாக போகிறது.
இல்ல இல்ல இதுலதான் ஒரு முக்கியமான இது இருக்கு. என்னன்னா, என்டிஏல இருக்கிறப்பவே இந்த வக்பு மசோதாவுக்கு எதிரான தமிழக சட்டப்பேரவை தீர்மானத்துக்கு ஆதரவாக அன்புமணி கட்சி வாக்களித்திருக்கிறது. ஆனால் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதாவுக்கு அவங்க வாக்களிக்க வரலைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கம்ப்ளீட்டா டிவியேட் ஆறாங்கன்னு அர்த்தம். பட் இன்னும் அரசியல்ல தேர்தலுக்கு ஒரு 1.5 வருஷம் இருக்கு, பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி 2 கதவும் திறந்து வச்சிருக்காங்க.
அவங்க எல்லா கதவையுமே திறந்து வைப்பாங்க எப்போதும். சார், இதுக்கு மத்தியில இன்னொன்னு சார் என்னன்னா, ஐக்கிய ஜனதா தளம் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக இருந்தது, நிதிஷ்குமாருடைய கட்சி. இப்போ இதற்கு இந்த மாதிரி ஆதரித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐக்கிய ஜனதா தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு 5 முஸ்லிம் பிரமுகர்கள், அவர்கள் பெரிய தலைவர்கள் சொல்ல முடியாது, ஆனா முக்கிய பிரமுகர்கள் வெளியே வந்திருக்கிறார்கள், கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க. இந்த ஆண்டு இறுதியில் பீகாரில் தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த சூழ்நிலையில இந்த 5 பிரமுகர்கள் வெளியே வந்திருப்பது இந்த கூட்டணியினுடைய என்டிஏ வெற்றியை பாதிக்குமா?
அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ராஜினாமா செய்தவர்கள் பொறுப்பு உறுப்பினர் பதவியில இல்லை என்றே கூட நிதிஷ்குமாருடைய பேச்சாளர்கள், ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, தங்களுடைய நேயர்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்றால் சட்டத்தின் மீது, மசோதாவின் மீது பேசக்கூடிய 2 JDU மந்திரிகள், சஞ்சய் ஜா என்று சொல்லக்கூடியவர் ராஜ்யசபாவிலும், லல்லன் சிங் என்று சொல்லக்கூடியவர் லோக்சபாவிலும், 2 பேர்களும் நரேந்திர மோடி அமைச்சரவையில் மந்திரிகளாக இருக்கிறார்கள். நிதிஷ்குமாருக்கு ஆப்த இடதுகரம் வலதுகரம் என்று சொல்லக்கூடியவர்கள். அவர்கள் மிக மிக சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர 5 முஸ்லிம்கள் வெளியே போனதனால் அந்த கட்சிக்கு நஷ்டம் இல்லை என்பதுதான் அமித்ஷா போன்றவர்களுடைய கருத்து சீனிவாசன். அப்படி பார்க்க போனீங்கன்னா காங்கிரஸ் தமாலா எடுத்த கேரளால, அதை பத்தி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க நீ சீனிவாசன்? காங்கிரஸ்ல இருக்க சிரிக்காதீங்க சீனிவாசன் நீங்க.
சார் சொல்லுங்க சார், டமால் ஆயிடுச்சுன்னா என்ன சார் அர்த்தம்?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கேரளால டமாலா எடுத்து கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட்டதுன்னா, அதாவது அந்த எம்பிக்களுக்கெல்லாம் அழுத்தம் வர ஆரம்பித்து விட்டது சீனிவாசன். காங்கிரஸ் இருக்கக்கூடிய 5 எம்பிக்கள்
அதாவது என்னன்னா, கேரளால இருக்கக்கூடிய பிஷப் கவுன்சில், பிஷப்புகளுக்கான ஒரு கூட்டமைப்பு, அவங்க வந்து இந்த வக்பு வாரிய சட்ட மசோதாவை ஆதரித்திருக்கிறது. இது வந்து கேரளால இருக்க காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் எம்பிக்கள், அந்த அரசு, அந்த கட்சி எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பிரஷரை உருவாக்கி இருக்கு.
அந்த பிஷப் கவுன்சிலுடைய ஹெட் குவார்டர்ஸே வயநாடுல தான் இருக்கு. அந்த வயநாடு எம்பி வாய மூடினாங்க. ஏன்?
அந்த வயநாடு எம்பி, முன்னாள் வயநாடு இன்றைய அமேதி எம்பியான ராகுல் காந்தி ஏன் அவைக்கு வரவே இல்லை? ஏன் வராமல் இருந்தார்? கௌரவ் கோகோய் பேசும்போது தானே வந்தார். ஏன் அவர் வாயை திறந்திருந்தார்னா கேரளால காங்கிரஸ் மீண்டும் உடைந்திருக்கும். சசி தரூர் போன்றவர்கள் எல்லாம் ஓப்பனாவே சொல்லிட்டார்கள், நாங்கள்லாம் இதை பத்தி பேசவே மாட்டோம். கேரளா இருக்கக்கூடிய எம்பிக்கள் முஸ்லிம் எம்பிக்கள் பேசினார்களே தவிர காங்கிரஸ் எம்பிக்கள் இதில் பேசவே இல்லை. சீனிவாசன், இந்து எம்பிக்கள்.
அது காரணம் அந்த அந்த கவுன்சிலை சேர்ந்த ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்காரு, முஸ்லிம்களால இந்துக்கள் மட்டும் இல்ல, கேரளால நாங்களும் பாதிக்கப்படுறோம், லவ் ஜிகாத்ல எங்க கிறிஸ்தவ பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதே போல மானாவாரியா வக்பு வாரியம் எங்களோடது எங்களோடது கிளைம் பண்றதுல நிறைய கிறிஸ்டியன் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு, இதுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்கணும்னா இந்த மாதிரி மசோதா வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்.
எப்படி கேரளாவில் இருக்கக்கூடிய மாநில காங்கிரஸ்காரர்கள் திக்குமுக்காடினார்களோ அதே நிலை தமிழக காங்கிரஸ் எம்பிக்களுக்கும் இருக்கிறது என்பதைத்தான் நான் உணர்த்த ஆசைப்படுகிறேன். அவர்களுக்கும் சில தர்ம சங்கடங்கள் வந்தது.
சார், இதுக்கு மத்தியில அந்த வக்பு வாரிய மசோதா விஷயத்துல அந்த விவாதத்தில் கலந்து கொண்டு காங்கிரஸ் சார்பில் பேசின கௌரவ் கோகோய் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த சட்ட திருத்த மசோதா அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசமைப்பு சட்டத்துக்கே எதிரானது அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தார்.
और अयोध्या राम मंदिर में भी और आज के वक्फ के संशोधन में भी मेरा एक ही मार्गदर्शक है, वो है भारत का संविधान। पहला मूल उद्देश्य है कि संविधान को कमजोर करना, टू डाइल्यूट the constitution.
அப்படின்னா இந்த மசோதாவை சேலஞ்சு பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு காங்கிரஸ் கொண்டு போகுமா? அதற்கு வாய்ப்பு இருக்கா
சுப்ரீம் கோர்ட் போவதில்லை, ஹைகோர்ட் தான் போறாங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் போனா ஹைகோர்ட் போயிட்டு வான்னு சொல்லிடுவாங்க. ஒன்று. இரண்டாவது, ராஜ்யசபாவில் அரசியல் சட்டம் தெரிந்து
சார்? ஆனா இதனுடைய கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியை நீங்க செக் பண்ணணும்னா கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சுங்கிறது சுப்ரீம் கோர்ட்ல தானே சார்.
போகணும், கரெக்ட் போகணும். ஹோம் மினிஸ்ட்ரியிலையும் சரி, மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டிஸ்லையும் சரி, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுவாங்க. இது எந்தெந்த மாவட்டங்களுக்கு சரியாகும், இது எங்கெங்கெல்லாம் சரியாகும் என்று அந்த சட்டத்தில் இருந்து சில பிரிவுகளை உதாரணி. அதற்கும் மேலாக கிரண் ரிஜிஜு அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் இந்த சட்டம் பாஸ் ஆகிவிட்டது, ஜனாதிபதியுடைய ஒப்புதல் கிடைத்து விட்டது, இனி தங்களுடைய அரசாங்கத்தில் இதை அமல்படுத்தலாம் என்று கடிதமும் எழுதுவார். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் என்ன இந்த கடிதத்தை நிறுத்துவார்களா?
நிறுத்த முடியுமா? நீ சர்வசிக்ஷா அபியான் போன்றவர்களுக்கெல்லாம் மாட்டேன்னு எதற்காலும் திமுக மாட்டேங்கிறாங்களே, இதையும் மாட்டேன்னு சொன்னு கோர்ட்டுக்கு போனாங்கன்னா எதற்காக இந்த ஜேபிசி வந்த மெம்பர்ஸா இருந்தாங்க ராஜாவும் திருச்சி சிவாவும்? காங்கிரஸ்ல கௌரவ கோகை ஏன் இருந்தாரு?
ஓகே
அது இரட்டை நிலைப்பாடு.
ஓகே.
மம்தா பானர்ஜியினுடைய வெஸ்ட் பெங்கால்ல அவ்வளவு போராட்டம் நடந்தது சீனிவாசன். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இலை கூட அசையவில்லை. ஏன்?
ஏ
பீகாரில் ஒரு இலை கூட, மரத்தின் இலை கூட அசையவில்லை. ஏன்? காரணம், அங்கு சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதை தவிர முதலமைச்சர் ஒரு யோகி ஆதித்யநாத் நிதிஷ்குமாரும் ஆணையிட்டு விட்டார்கள், ஏதாவது ஒருத்தர் வம்பு பண்ணாங்கன்னா அரெஸ்ட் பண்ணுங்கன்னுட்டு. ஆனால் தமிழகத்திலும் சரி மேற்கு வங்காளத்திலும் சரி வேண்டுமென்றே அரசாங்கமே உசுப்பி விட்டது போராட்டக்காரர்களுக்கு.
சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா தில்லிமுல்லு.
தில்லி முள்ளு 1998 மரியாதைக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாயிடம் நான் இலங்கை சென்றிருந்தேன். மீனவர்கள் பிரச்சனையை சமாளிக்கும் பொழுது அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு ஒரு தொலைபேசி வந்தது இலங்கையில். அதை பேசியது இரண்டு தமிழக தலைவர்கள், ஒன்று அம்மையார் ஜெயலலிதா, இன்னொன்று ஐயா கருணாநிதி. இருவருக்கும் பதில் சொன்னார். சுலபமாக சுஜல் ஜாயகான தீர்மானத்துக்கு வந்துவிடும் என்று ஹிந்தியில் அர்த்தம். அதைத்தான் இன்று நரேந்திர மோடி செய்து காண்பித்தார் என்பதுதான் தில்லுமுல்லு சீனிவாசன்.
சார், இனி உங்களுடைய ஃபேவரட் செய்தி துளிகள்.
செய்தி துளி 1. ஸ்மிருதி இரானி மீண்டும் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய சீரியலில் நடிக்க தொடங்கிவிட்டார்.
ஓ ஓகே.
செய்தி துளி 2. தமிழகத்தில் ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் என்று சொல்லக்கூடிய அளவில் கும்பகோணம் வெத்தலையும் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய தலவை மாணிக்க மாலை இரண்டுமே மிக முக்கியத்துவம் பெற்றது.
மாணிக்க மாலை
இதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இருப்பதனால் கூடிய விரைவிலேயே இந்த GI என்ற டேக் கிடைத்துவிடும். அது உலக புகழ் பெற்றது. இனி கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய வெற்றிலை வியாபாரிகள் அயல் நாடுகளுக்கு சுலபமாக ஏற்பாடு செய்து அவர்கள் கண்டிப்பாக
ஏற்றுமதி செய்ய முடியும், ஏற்றுமதி செய்யலாம் சுலபமா.
இனி அவர்கள் ஏற்றுமதி செய்வதில் சுலபமாக இருக்கும் சீனிவாசன்.
எஸ்.
செய்தி துளி 3.
லெப்ட் விங் எக்ஸ்ட்ரீமிசம் என்று சொல்லக்கூடிய நக்சல்வாதத்தை மார்ச் மாதம் 2026க்குள் நான் சமாப்தி செய்வேன் என்று அமித்ஷா கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அம்மையார் சுஷ்மா ஸ்வராஜ் எதிர்கட்சி தலைவராக லோக்சபாவில் இருந்தபொழுது மிக அழகான ஒரு வார்த்தையை சொன்னார். திருப்பதி முதல் பசுபதி வரை என்று. திருப்பதி ஆந்திர பிரதேசத்திலிருந்து ஆரம்பித்து நேபாளத்தில் இருக்கக்கூடிய பசுபதி கோவில் மட்டும் இருக்கக்கூடிய காரிடார், அங்கு 8 மாநிலங்கள் வருகின்றன. அந்த 8 மாநிலங்களையும் சமாப்தி செய்து லெப்ட் விங் எக்ஸ்ட்ரீமிசத்தை பூண்டோடு எரித்து எடுத்தார் அமித்ஷா. நேற்று முன்தினம் கூட சத்தீஸ்கரில் பல உக்ரவாதிகள், போராளிகள் தங்களுடைய ஆயுதங்களை சமர்ப்பித்து சத்தீஸ்கருடைய சீஃப் மினிஸ்டர் முதல் தங்களுடைய சரணை அடைந்தார்கள். தேவேந்திர பட்னவிஸ் முதலும் சரணை அடைந்தார்கள். இது அமித்ஷாவிற்கு கிடைத்த வெற்றி. அதுதான் செய்தி துளி சீனிவாசன்.
சோ ராஜகோபாலன், நிறைய தகவல்கள் வழக்கம் போல நிறைய தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜகோபாலன்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.